இந்த திருவிழாவுக்கு வருபவர்கள் யாராவது பெண்களை சீண்டினாலோ இல்லை குடிபோதையில் ஏதாவது பிரச்சனை பண்ணாலோ காவல்துறை சார்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனென்றால் இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாக இருக்க கன்றக்கோட்டையிலேருந்து நம்ம இங்கே ஆல்பேட்டை வரைக்கும் அந்த நதியில் ஓடக்கூடிய பகுதியில் வந்து மக்கள் குடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாளைக்கு வந்து தென்பெண்ணை ஆறு மற்றும் கெடிலம் ஆற்று பகுதியில் வந்து அதாவது ஆற்று திருவிழா என்று சொல்லக்கூடிய பொதுமக்கள் வந்து இந்த ஆற்று பகுதியில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. ஸோ அதுக்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் இன்னைக்கு மீட்டிங் போட்டு அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கிறோம். காவல்துறை சார்பாக வந்து 2 கூடுதல் கண்காணிப்பாளர் மற்றும் 9 துணை கண்காணிப்பாளர் மற்றும் 20 ஆய்வாளர்கள் உட்பட 1500க்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் ஊர்காவல் படையினர் வந்து பாதுகாப்பு பணியில் இருப்பாங்க. குறிப்பாக வந்து தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கக்கூடிய பகுதியில், ஆழமாக இருக்கக்கூடிய பகுதியில் தடுப்பு கட்டைகள் அமைத்து பேரிகேடு அமைத்திருக்கிறோம். அங்கே வந்து காஷன் போர்டும் அனுப்புவோம். அதே போல் வாட்ச் டவர் அப்படின்னு சொல்லக்கூடியது வாட்ச் டவரை அமைத்திருக்கிறோம். அங்கேருந்து மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மற்றும் இந்த தீயணைப்பு படையினரும் அவங்களும் வந்து இந்த தண்ணி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து அவங்களும் போட்டு வைத்து யாரும் தண்ணியில் இறங்காத அளவுக்கு பார்த்துக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த திருவிழாவுக்கு வருபவர்கள் யாராவது பெண்களை சீண்டினாலோ இல்லை குடிபோதையில் ஏதாவது பிரச்சனை பண்ணாலோ காவல்துறை சார்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனென்றால் இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாக இருக்க கன்றக்கோட்டையிலேருந்து நம்ம இங்கே ஆல்பேட்டை வரைக்கும் அந்த நதியில் ஓடக்கூடிய பகுதியில் வந்து மக்கள் குடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லா பகுதியிலையும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதனால் வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் தங்களுடைய அந்த திருவிழாக்களை வந்து அமைதியான முறையில் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தரும்படி, உங்கள் கொண்டாட்டத்தை அமைதியான முறையில் நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ரெஸ்கியூ டீம் எவ்வளோ பேர் சார்? அதாவது
அதாவது நம்மகிட்ட வந்து இப்போ இந்த ஸ்ட்ரெச்சு ஃபுழுவதும் கன்றக்கோட்டையிலிருந்து ஆல்பேட்டை வரைக்கும் 60 SDRF trained காவலர்கள் நம்மிடம் இருக்காங்க. அவங்க வந்து இந்த முக்கியமாக 4 பகுதியில் தான் மக்கள் கூடுவாங்க. இந்த 4 பகுதியிலையும் வந்து நாங்கள் பிரித்து போட்டிருக்கிறோம். அதுபோல் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் அவங்களும் வந்து இந்த 4 பகுதியிலையும் வந்து அவங்களும் ரெஸ்கியூ டீமு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கோம்.